வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு மலேசியன் mystery thriller படம் பார்க்க போறோம். படத்துடைய பேர் Agrinai. இந்த படத்துடைய ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சயின்டிஸ்ட் அசைலம்ல இருந்து 3 சைக்கோபாத் கில்லர்ஸை கூட்டு வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் இரவு அந்த 3 சைக்கோபாத் கில்லர்ஸும் ரிசர்ச் லேப்ல இருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இரவு என்ன நடந்துச்சுன்றதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா சொன்ன படம் தான் இந்த Agrinai. வாங்க அதை இன்னும் டீட்டெயிலிங்கா பார்த்தலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே டெக்ஸ்டார் அசைலம்ன்ற ஒரு மென்டல் அசைலம்குள்ள ஒரு நபரை லாக் பண்ணி கூட்டு வராங்க. இவன் அந்த ஊர்ல பல கொலைகளை பண்ண ஒரு கொடூர சைக்கோபாத் கில்லர். இவனுடைய பேர் ரெட். இவனுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. அப்படியே கட் பண்ணி இப்ப அனிமேஷன்ல ஒரு சின்ன பையனுடைய வாய்ஸ் ஓவர்ல ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணிட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ள போன ஒரு வேட்டைக்காரன் இந்த முறை 3 ஓநாய்க்களை உயிரோட புடிச்சிட்டு வந்துட்டான். அந்த 3 ஓநாய்க்களையும் கூண்டுல அடைச்சு பாதுகாத்துட்டு இருந்திருக்கான். கொஞ்ச நாள் அந்த 3 ஓநாய்க்களும் இவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்திருக்கு. பரவாயில்லையே, ஓநாய்க்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோன்ற மாதிரி அந்த வேட்டைக்காரன் நினைச்சிருந்திருக்கான். ஆனா ஓரிரவு ஒரு பயங்கரமான சத்தம். என்ன ஆச்சுன்னு வேட்டைக்காரன் வெளில வந்து பார்த்தா இவன் வளர்த்துட்டு இருந்த முயல், கோழி, ஆடு, மாடு எல்லாம் அங்க கொடூரமா செத்து கிடக்கு. அதுக்கு காரணம் அந்த 3 ஓநாய்க்கள் பூட்டி வச்சிருந்த அந்த கூண்டுல இருந்து தப்பிச்சிடுச்சு. அதுங்களுடைய அடுத்த டார்கெட் இந்த வேட்டைக்காரன். இப்படி எல்லாம் ஒரு சின்ன பையன் இந்த ஸ்டோரியை நரேட் பண்ணிக்கிட்டு கதையில வந்த அந்த 3 ஓநாய்க்கள் பிக்சரை டிராயிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கதையை இந்த சின்ன பையன் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த டிரைவிங்ல இருக்கார்ல, இவர் தாங்க இந்த படத்துடைய கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி. இவர் ஒரு சயின்டிஸ்ட். இப்போ இவர் பையன் சொன்ன அந்த கதையை கேட்டுட்டு, என்னடா கதை இது, ஒரே ரத்த கலரியா இருக்கு. உடனே பக்கத்துல இருக்க அந்த சயின்டிஸ்டோடைய ஒய்ஃப், உங்க பையன் இல்லைங்க, அப்பப்போ உங்க ஆராய்ச்சி கூடத்துக்கெல்லாம் வந்து போறான், அவனுடைய கற்பனை திறனும் அப்படிதான் இருக்கும். இப்படி இவங்க ஃபேமிலியா ஹாப்பியா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப பின் சீட்ல இவங்களுடைய பொண்ணு இருக்கா. அவளுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கும் போல. சோ சுவாசிக்க ரொம்ப கஷ்டப்படுறா. இன்ஹேலர் எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த சயின்டிஸ்ட் மொத்தம் 2 பசங்க, பையன் பொண்ணு. இவர் இப்ப ஃபேமிலியை கூட்டிட்டு ஹில் ஸ்டேஷன்ல வெக்கேஷனுக்காக போய்கிட்டு இருக்காரு. இப்படியே இந்த ஃபேமிலியோட டிராவல் தொடர கட் பண்ணா இந்த பக்கம் அதே ஹில் ஸ்டேஷன்ல ஒரு நபர் தனியா பைக்ல சுத்திக்கிட்டு இருக்காருல்ல, இவருடைய பேர் ஜோஷ்வா. நம்ம ஹீரோ சயின்டிஸ்ட் அவருடைய லேப்ல தான் இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவர் லேபை விட்டு பிரேக் எடுத்து நல்லா ஒரு சூப்பரான ஸ்பாட்ல இயற்கையை ரசிச்சுக்கிட்டே டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோவுடைய ஃபேமிலி அன்னைக்கு ராத்திரி போல இவங்க ரெசார்ட் வந்து சேர்ந்துட்டாங்க. நம்ம ஹீரோ அன்னைக்கு இரவு முழுக்க அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற அவருடைய பொண்ணுக்கு தைரியத்தை சொல்லி கொடுக்குறாரு. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில போல ஃபேமிலியா ஜாலியா கண்ணாமூச்செல்லாம் விளையாடிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களுடைய வெக்கேஷன் ஒரு பக்கம் போக, இந்த பக்கம் அதே கிராமத்துல இருக்க ஒரு எஸ்டேட்ல வேலை பார்க்குற ஒரு விவசாயி கிட்ட நம்ம ஜோஷ்வா போய் பேசுறாரு. ரெகுலரா அப்ப போய் இவர் வந்து போற இடம் போல இருக்கு. அவருக்கும் இவர் நல்லா தெரிஞ்சிருக்கு. இந்த விவசாயி ஜோஷ்வா பார்த்து, என்ன சார் இப்பெல்லாம் முன்ன மாதிரி பார்க்க முடியுதுலன்னும் போது, இங்க சார் மேலிடத்துல இருந்து ஒரே ப்ரெஷர், எங்கேயும் நகர முடியல, நானே எப்பயாச்சும் ஃப்ரீ டைம்ல தான் வெளில வரேன். நம்ம சயின்டிஸ்ட் வர டைம் ஆயிடுச்சு, அவரும் ஃபேமிலியோட இங்க தான் வந்திருக்காரு. அவன் இங்க பக்கத்துல எங்கேயோ அவருடைய சித்தப்பா வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காரு, எங்க இருக்குன்ற மாதிரி விவசாயி கிட்ட ஜோஷ்வா கேட்க, இங்க தான் சார் மேலதான் அவருடைய வீடு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த விவசாயியும் சொல்றாரு. சரி ஓகேண்ணா, சயின்டிஸ்ட் வர டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஜோஷ்வா அங்கிருந்து பைக் எடுத்துட்டு கிளம்ப. அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி போல நம்ம ஹீரோ அவருடைய ஒய்ஃப் கிட்ட, நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா நான் லேப் வரைக்கும் போயிட்டு வரேன், நீங்க பத்திரமா சேஃபா இருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இவர் தன்னுடைய கார் எடுத்துட்டு பக்கத்துல இருக்க இவருடைய லேபுக்கு தான் வந்திருக்காரு. லேப்ல இவருக்கு 2 அசிஸ்டன்ஸ் இருக்காங்க. இந்த மொத்த லேபையும் மானிட்டர் பண்ற வேலையை தான் ஜோஷ்வா கையில கொடுத்திருக்காரு. ஆனா மானிட்டர் ரூம்ல அவன ஆளையே காணோம். சரி ஓகே வரட்டும் பாத்துக்கலாம் சொல்லிட்டு இவர் இப்போ ஒவ்வொரு ரூமா போயிட்டு ரிப்போர்ட் எடுக்க ஆரம்பிச்சிடறாரு. ஆக்சுவலா இந்த லேப் மொத்தம் 3 ரூம். அந்த 3 ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் லைட்டிங் இருக்கு, ரெட், ப்ளூ, கிரீன். அந்த 3 ரூம்லயும் ஒவ்வொரு நபர்களை வச்சு இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கைகள்லாம் லாக் பண்ணிட்டு தான் அந்த ஆராய்ச்சிகளை இவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இவங்க லாக் பண்ணி வச்சிருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான கதைகள் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே இவங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டு இருக்காங்க போல. எப்படி நம்மளுடைய சயின்டிஸ்ட் அவருடைய ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு போலான்னு பார்க்கும்போது ஜோஷுவா வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஹீரோ உனக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளவு முக்கியமான பொறுப்பு, ஏன் அப்பப்போ லேப் விட்டு போற, 3 பேரும் ரொம்ப முக்கியமானவங்க, ஒழுங்கா இங்கே இருந்து மானிட்டர் பண்ணு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சயின்டிஸ்ட் சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப நம்ம ஜோஷுவாக்கு அவர்கிட்ட ஒரு டவுட், சார் நான் இந்த லேபுக்கு வந்தது உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், அந்த 3 பேர் யாரு, என்ன ஆராய்ச்சி இங்க நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலன்ற மாதிரி அவர் கேட்க, அந்த 3 பேருமே the most dangerous psychopath killers. 3 பேருக்கும் மரண தண்டனை கவர்மெண்ட் விதிச்சிருக்கு. அவங்கள வச்சு நாங்க பண்ணக்கூடிய ஆராய்ச்சி மென்டல் பிஹேவியரை தான் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க வாழ்நாள் அவங்க பண்ணிருக்கூடிய அந்த கொடூர கொலைகள் எது அவங்கள தூண்டி இருக்குன்னு லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 3 சைக்கோபாத்ஸும் ரொம்ப டேஞ்சரஸ், பார்த்து உஷாரா பாத்துக்கோங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. வந்து கிளம்பும் போது இவருடைய அசிஸ்டன்ட்ல 2 பேர்ல ஒருத்தன், சார் எனக்கு 1 வீக் லீவ் வேணும், முக்கியமான விஷயமா நான் ஊருக்கு போகணுன்ற மாதிரி கேட்க, 1 வீக்கெல்லாம் முடியாது, 3 டேஸ் தான் லீவ், 3 நாளுக்குள்ள நான் உன்னை திரும்ப லேப்ல பார்க்கணுன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு இவர் அங்கிருந்து கிளம்பி நேரா தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்படி வீட்டுக்கு வந்ததும் ஒரு மாதிரி ரொம்ப டென்ஸ்டா இருக்காரு. ஏன்னா இவருடைய ஆராய்ச்சி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகல, அதனால ஒரு ஓரமா அப்செட்டா உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ பக்கத்துல இவருடைய ஒய்ஃப் தான் இவருக்கு கம்பெனி கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. இவர் லேப்ல இருந்து எடுத்துட்டு வந்த டாக்குமெண்ட், அந்த ரிப்போர்ட்ஸ் அது எல்லாத்தையுமே இவருடைய மனைவி பார்த்துட்டு இருக்கும்போது என்னங்க ஒரே கலர் கலரா ரெட் ப்ளூ கிரீன் இருக்குன்ற மாதிரி இவங்க கேட்க, அதுக்கு இவரு நான் பண்ற ஆராய்ச்சியோட அந்த 3 மனிதர்களுடைய மனநிலையை குறிக்கிற மாதிரியான கலர்ஸ் தான் அது. ஓ ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க ஒய்ஃப் அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டே இருக்கும்போது நீங்க எடுத்திருக்க டெஸ்ட் ரிசல்ட்ஸ் எல்லாமே கிரீனும் ப்ளூக்கும் ஓகேவா இருக்கு, ஆனா ரெட் மட்டும் நிறைய டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிருக்கு, என்ன விஷயம்ன்ற மாதிரி கேட்க, அவன் தாமா ஒரே தலைவலின்ற மாதிரி இந்த சயின்டிஸ்ட் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மத்த 2 பேர்த்த விட இந்த ரெட்டுன்ற அந்த சைக்கோபாத் கில்லர் அவன் சின்ன வயசுல இருந்தே கொடூரமான கொலைகாரனா தான் வளர்ந்துருக்கான். சோ அவனுடைய லைஃபை அப்படியே அனிமேஷன்ல காட்டுறாங்க. ஸ்கூல் டைம்லயே அவன் ரத்தத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். கூட படிச்சவங்களுடைய கைகள்ல பென்சிலால குத்துறது, தன்னுடைய சொந்த தங்கச்சியை கொடூரமா தலையில வெட்டி கொல்றது, வீட்டுல இருந்து தப்பிச்சு வெளியே வந்ததும் கறிக்கடையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கறியை வெட்டுற மாதிரி கறிக்கடை ஓனரையே கொல்றதுன்னு அவன் ரத்தத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்கான். இவன் ஏன் இந்த கொலைகள்லாம் பண்றான், அதுக்கான காரணத்தை மட்டும் எங்களால தெரிஞ்சுக்கவே முடியல. ஏன் இந்த கொலைகள் பண்ணன்னு கேட்டாலும் எப்ப பார்த்தாலும் மண்டைக்குள்ள ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, உள்ள இருந்து ஏதோ ஒரு மர்ம குரல் இவன் இதெல்லாம் பண்ண தூண்டி இருக்கு, அது என்னன்னு தான் எங்களால கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப இவங்க ஒய்ஃப் அந்த டாக்குமெண்ட்ல ரெட்டுன்ற சைக்கோபாத்துடைய மண்டையில இருக்கக்கூடிய டாட்டுவை பார்த்துட்டு அவன் இந்த மாதிரி கொடூர கொலைகள் பண்றதுக்கு காரணம் இந்த டாட்டு தான். இது பண்டைய கால எகிப்துல இருந்த ஒரு வகையான சாத்தான். இந்த சாத்தான் ஒருத்தனை தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வந்து அது நினைச்சதெல்லாம் அது பண்ண வைக்கும். அந்த டாட்டுவை தான் இந்த சைக்கோபாத் அவன் மண்டையில போட்டிருக்கான், இது கூட காரணமா இருக்கலாம்ன்ற மாதிரிலாம் இவங்க ஒய்ஃப் சொல்ல, ஆனா ஹீரோ சயின்ஸை நம்புறவர், இதெல்லாம் கட்டுக்கதைகள், எனக்கு ஃபேக்ட் தான் முக்கியம், சோ கூடிய சீக்கிரமே இந்த ஆராய்ச்சியோட முடிவுக்குள்ள அதுக்கான பதில்களை கண்டுபிடிக்கணுன்ற மாதிரிலாம் இவர் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில போல இவருடைய ஒய்ஃப் வந்து நம்ம எதுக்காக இந்த ஒகேஷன் வந்தோம், என்ஜாய் பண்றது தானே, ஒரு நாள் உங்க வேலையெல்லாம் தூக்கி போட்டு ஃபேமிலியா பசங்க கூட சந்தோஷமா வெளியில போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாண்டேஜ் சாங், அந்த சாங் முழுக்க அழகான லொகேஷனுக்கெல்லாம் போயிட்டு வரது, அப்படியே ஃபேமிலியோட இவங்க சித்தப்பா வீட்டுக்கு போறது, அப்படியே சந்தோஷமா இந்த பாட்டு முடிய அன்னைக்கு ராத்திரி போல ஹீரோவோடைய லேப்ல இருக்க இந்த ரெட்டுன்ற சைக்கோ கண்ணை முழிச்சிடறான். இந்த பக்கம் நடு ராத்திரி ரெசார்ட்ல அமைதியா ஃபேமிலியோட நம்ம ஹீரோ படுத்துட்டு இருக்கும்போது யாரோ இந்த ரெசார்ட்டோடைய டோரை பயங்கரமா தட்டுற சத்தம் கேக்குது. ஹீரோ எந்திரிச்சு போய் இந்த நேரத்துல யாரா இருக்கும்னு போய் கதவை திறந்தா இவருடைய லேப்ல இருந்த அசிஸ்டன்ட் ரத்த கலரையா வந்திருக்கான். ஃபுல்லா ஏகப்பட்ட காயங்கள், உயிர் பொழைச்சு வந்த மாதிரி இருக்கு. அவன் இப்ப பதறிக்கிட்டே நம்ம ஹீரோ கிட்ட லேப்ல இருந்த அந்த 3 சைக்கோபாத்ஸும் தப்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான். இந்த விஷயத்தை நம்ம ஹீரோ கேள்விப்பட்டோன்னே தன்னோட ஒய்ஃபை கூப்பிட்டு இந்த லேப் அசிஸ்டன்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லிட்டு இவர் லேப் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார் எடுத்துட்டு வேகமா லேப் வந்து பாக்குறாரு. 3 ரூம்லயும் இருந்த அந்த சைக்கோபாத்ஸ் தப்பிச்சிட்டு இருக்கானுங்க. ஜோஷுவா கூப்பிட்டு மானிட்டர் ரூம்ல இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முதல்ல இந்த ரெண்டுன்ற அந்த சைக்கோபாத் அவன் தான் எந்திரிச்சிருக்கான். இவன் தான் போயிட்டு மத்த 2 சைக்கோபாத்ஸையும் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த லேபை விட்டு தப்பிக்க முயற்சி பண்ணிருக்காங்க. தடுக்க வந்த லேப் அசிஸ்டன்ட்டை 3 சைக்கோபாத்ஸும் சேர்ந்து அடிச்சு அவனை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஆக்ரோஷமான 3 கில்லர்ஸும் அந்த லேபை விட்டு தப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோக்கு விடவெடுத்து போயிடுது. தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி எக்காரணத்துக்கு கொண்டு டோரை மட்டும் ஓப்பன் பண்ணிடாத, வெரி டேஞ்சரஸான அந்த சைக்கோ கில்லர்ஸ் தப்பிச்சிருக்காங்க, ஸோ கண்டிப்பா என்னை தேடி தான் வருவாங்க, தயவு செஞ்சு நம்ம பசங்களோட சேஃபா டோரை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்போ அவங்க ஒய்ஃப் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இவருடைய சின்ன பையன் ஹீரோவுடைய சித்தப்பா வீட்டுக்கு போயிருக்கானா, சரி ஓகே நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன், நீங்க அது வரைக்கும் சேஃபா இருங்கன்னு சொல்லிட்டு இவர் இப்போ ஜோஷ்வாவை கூப்பிட்டு கையில ஒரு வாக்கி டாக்கி கொடுத்து நீ நேரா என் ஃபேமிலி கிட்ட போய் சேஃப் கார்ட் பண்ணு, நான் என் சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு என் சின்ன பையனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் அங்கிருந்து வேகமா கிளம்ப அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஜோஷ்வா ஆரம்பத்துல ஒரு விவசாயி கூட பேசினார்ல, அந்த விவசாயி நபர் கூட ஹீரோவுடைய சித்தப்பா வீட்டு பக்கத்துல தானே இருக்கான். அவன் இருக்க அந்த ஷெட்டுக்குள்ள இந்த 3 சைக்கோஸும் என்ட்ரி கொடுத்து அவனை போட்டு கொடூரமா டார்ச்சர் பண்ணி ஹீரோவுடைய மொத்த ஃபேமிலி இருக்கக்கூடிய அந்த வீட்டை பத்தி இதுங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த விவசாயிக்கு விஷ கேஸை ரிலீஸ் பண்ணி கொடூரமா சாகடிச்சுட்டு அங்கிருந்து இந்த 3 சைக்கோஸும் ஹீரோவுடைய ஃபேமிலியை மொத்தமா கருவறுக்கிறதுக்காக கிளம்ப இந்த சைக்கோஸ் போனதுக்கு அப்புறம் நம்ம ஜோஷ்வா அந்த இடத்துக்கு போய் பாக்குறான். இவனுக்கு தெரிஞ்ச அந்த விவசாயி கொடூரமா இறந்து கிடக்குறாரு. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ தன்னுடைய பையனை காப்பாத்துறதுக்காக அவங்க சித்தப்பா வீட்டை நோக்கி வேகமா போய்கிட்டு இருக்காரு. ஆனா இவங்க வரதுக்கு முன்னாடி அந்த 3 சைக்கோஸும் இவங்க சித்தப்பா வீட்டுக்குள்ள கையில விஷ கேஸோட இந்த வீட்டுக்குள்ள புகுந்துடுறாங்க. உள்ள என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அடுத்த கொஞ்ச நேரத்திலே நம்ம ஹீரோவும் அந்த வீட்டுக்கு ரீச் ஆயிருக்காரு. உள்ள போய் பார்த்தா ஒரு பக்கம் இவருடைய சித்தப்பா கொடூரமான முறையில ஃப்ரிட்ஜ்ல இறந்து கிடக்குறாரு. இன்னொரு பக்கம் கிச்சன்ல இவங்க சித்தியோட பாடி அவங்க கிச்சன்ல இருக்க விண்டோவையே பார்த்துட்டு இருக்க மாதிரி அப்படியே இறந்துருக்காங்க. என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறாரு. அந்த 3 சைக்கோபாத்ஸும் உள்ள வந்ததும் முதல்ல இவருடைய சித்தப்பா சித்தி இவங்க 2 பேருமே துள்ள துடிக்க கொண்டதுக்கு அப்புறம் இவருடைய பையனையும் டார்கெட் பண்ணிருக்காங்க. ஆனா கூட இந்த வீட்டை சேர்ந்த ஒரு பொண்ணு இருந்திருக்கா. அவ ஹீரோவுடைய சின்ன பையனை கூட்டிட்டு அந்த கிச்சன்ல இருக்க விண்டோ வழியா அந்த சைக்கோபாத்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய அடர்த்தியான காட்டு பகுதிக்குள்ள தஞ்சம் புகுந்துருக்காங்க. அந்த காட்டுக்குள்ள போனதும் அந்த சைக்கோபாத்ஸ்ல கண்ணுல படாதபடி இவங்க 2 பேரும் ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த 3 கொடூர சைக்கோங்களும் இவங்களை தேடிக்கிட்டு அதே காட்டுக்குள்ளதான் வந்திருக்காங்க. அவங்கள கிட்ட நெருங்க விடாம டைவர்ட் பண்ணுன்றதுக்காக ஹீரோவுடைய பையனை காப்பாத்தி கூட்டு வந்த அந்த சின்ன பொண்ணு இருக்கால, அவ வந்து நீ இங்கேயே சேஃப் ஆயிரு, நான் போயிட்டு அவங்கள திசை மாத்திட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு காட்டுக்கு அந்த பக்கம் ஓட அந்த சத்தத்தை கேட்டு இந்த 3 சைக்கோபாத்ஸ்ல ஒருத்தனுக்கு அந்த சத்தத்தை கேட்டு அந்த பொண்ணு ஒளிஞ்சிருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணு அந்த சைக்கோவை டைவர்ட் பண்ற விதமா அங்க இருக்கக்கூடிய மரக்கிளையை தூக்கி அந்த பக்கம் தூக்கி வீசி அடிச்சதும் இவ்வளவு மோப்பம் பிடிச்சிட்டு வந்த அந்த சைக்கோ அந்த பக்கம் போயிட்டா போல இருக்குன்னு சொல்லிட்டு இவன் அங்கிருந்து போயிடுறான். இப்படி அந்த சைக்கோஸை டைவர்ட் பண்ணிட்டு இந்த பொண்ணு காப்பாத்தி கூட்டு வந்த அந்த சின்ன பையன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் பார்த்தா அவன் அங்க காணோம். அவன் அங்க இருந்து வேற எங்கேயோ போயிட்டு இருக்கான். எங்க போனானே தெரியல. இந்த பொண்ணு பயந்துகிட்டே அதே காட்டுல அவனை தேடிட்டு இருக்கும்போது இந்த 3 சைக்கோஸ்ல ஒருத்தன் அந்த பொண்ணை தேடி போயிட்டு டைவர்ட் ஆகி வந்துட்டானே அந்த சைக்கோ ரெட்டு கிட்ட வந்து பைத்தியக்காரத்தனமா போன காணாம மிஸ் பண்ணிட்டேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது 3 பேர்ல இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமானவனா அந்த ரெட்டு தான். அவன் கையில இருக்கக்கூடிய மண்வெட்டியாலே அந்த பொண்ணை மிஸ் பண்ணிட்டு வந்த அந்த சைக்கோவை கொடூரமா தாக்கி கொலை பண்றான். இதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த அந்த சின்ன பொண்ணு அங்கிருந்து தப்பிச்சு அந்த காட்டை விட்டு வெளியேறா. இவ இப்போ ஹீரோவுடைய வீட்டுக்கிட்ட வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. ஆனா உள்ள யாருமே கதவை திறக்க மாட்டேன்றாங்க. அதுக்குள்ள இந்த பொண்ணை சைக்கோஸ் பிடிச்சிடுறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க இந்த லேப் அசிஸ்டன்ட், ஹீரோவுடைய ஒய்ஃப் அண்ட் அவங்க பொண்ணு, அவங்க எல்லாரும் அந்த கதவை தட்டின சத்தம் கேட்டு ரொம்ப பயந்து போய் அந்த வீட்டுக்குள்ளே பதுங்கியிருக்காங்க. யாருமே வெளியே அந்த கதறிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு கதவை திறந்து காப்பாற்றவே இல்லை. அந்த பொண்ணு இப்போ அந்த சைக்கோ பாத்துக்கிட்ட மாட்டிச்சு. பாவம் அந்த பொண்ணு தர தரணியை இழுத்துட்டு போயிட்டு கழுத்துல சுருகு கயிறு மாட்டி தண்ணிக்குள்ள போட்டு முக்கி கொடூரமா சாகடிக்கிறான். அப்படியே இந்த பக்கம் பையனை தேடிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிருக்க நம்ம ஹீரோ அந்த காட்டுக்குள்ள 3 சைக்கோல ஒரு சைக்கோ அங்க இறந்து பாடியா கிடக்குறான். பார்த்துட்டு அதை தொடர்ந்து தன்னுடைய பையனை தேடிக்கிட்டு இருக்காரு. விகாஷ் நீ எங்க இருக்கன்ற மாதிரி தேடிக்கிட்டு இருக்க. இந்த பையன் அதே காட்டுக்குள்ள ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். இவர் அதே அடர்த்தியான காட்டு பகுதிக்குள்ள தன் பையனை தேடி போயிட்டு இருக்கும்போது அவருடைய மேல் இடத்துல இருந்து கால் பண்றாங்க. நம்ம ஹீரோ கால்ல இருக்கவங்க கிட்ட கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் சார் உடனே ஒரு டீம் அனுப்புங்கன்ற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. கால்ல இருக்கிறவங்க டீம் எல்லாம் ஆல்ரெடி அனுப்பியாச்சுப்பா, ஆனா வர வழியில ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, சோ அதை கிளியர் பண்ணிட்டு வரதுக்கு காலையில் ஆயிடும், அது வரைக்கும் நீங்க சேஃபா இருங்கன்ற மாதிரி மேனேஜ்மெண்ட்ல சொல்ல, எங்க இருந்து சேஃபா இருக்கிறது, மொத்த குடும்பமே இப்போ அந்த சைக்கோ கில்லர்ஸ் கிட்ட மாட்டிட்டு தவிக்கிறாங்க. இங்க காட்டுக்குள்ள தான் பையனை தேடிட்டு போனார்ல, ஒரு வழியா பையனை தேடி கண்டுபிடிச்சிடுறாரு. உடனே இவர் இப்போ வாக்கி டாக்கி மூலியமா ஜோஷுவா கான்டாக்ட் பண்ணி என் ஃபேமிலி இருக்க ரெசார்ட் கிட்ட போயிட்டியாப்பா, சேஃபா இருக்காங்களான்ற மாதிரி கேக்குறாரு. இல்ல சார் இப்பதான் போயிட்டு இருக்கேன், ஆன் the வேல இருக்கேன், இந்த ரெசார்ட்ல தானே இருக்காங்க. ஆமாப்பா முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கும், அங்க இருக்க வீட்டுல தான் என் ஃபேமிலி இருக்காங்க, போய் அவங்கள சேஃபா பாத்துக்கோன்ற மாதிரி ஒரு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் ஆல்ரெடி இந்த ரெட் சைக்கோ ஃபேமிலி இருக்க அந்த ரெசார்ட் முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கான். இவன் எப்படி இந்த ஸ்பாட்டுக்கு எக்ஸாக்டா வந்திருக்கானா, இவன் அந்த லேப்ல இருந்து தப்பிக்கும் போது அங்க இருந்த வாக்கி டாக்கியும் இவன் தூக்கிட்டு வந்திருப்பான். இப்போ அந்த வாக்கி டாக்கில நம்ம ஹீரோ ஜோஷுவா கிட்ட அவன் ஃபேமிலி இருக்கக்கூடிய அட்ரஸ் சொன்னதும் கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டான். இப்போ அந்த ரெசார்ட்குள்ள இருக்க நம்ம ஹீரோடைய ஃபேமிலி கூடவே இந்த லேப் அசிஸ்டன்ட் அவன் கையில ஒரு இன்ஜெக்ஷனை வச்சுக்கிட்டு எப்போ வேணா அவனுங்க நம்மள ரீச் பண்ணி உள்ள வரலாம், அவங்க வரும்போது இந்த இன்ஜெக்ஷனை சைக்கோஸோடைய செஸ்ட்ல குத்தணும், இந்த இன்ஜெக்ஷன் மொத்த பாடியுமே பேரலைஸ் ஆகி செயலிழக்க வச்சிரும், சோ உங்க பாதுகாப்புக்கு கையிலே வச்சுக்கோங்கன்ற மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோடைய ஒய்ஃப் அவங்க பொண்ணை ஒரு கபோர்ட்குள்ள சேஃபா இங்கே இருன்ற மாதிரி உள்ள உட்கார வச்சுட்டு வந்துறாங்க. அந்த பொண்ணு இவங்க ஃபேமிலியில ரொம்ப பயந்த பொண்ணு, பயந்துகிட்டே உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்போ மிச்சம் இருக்க அந்த 2 சைக்கோல பொண்ணை துள்ள துடிக்க சுருக்கு கயிறு மாட்டி கொலை பண்ணால அந்த சுருக்கு கயிறு சைக்கோ வீட்டுக்குள்ள புகுந்திருக்கான். அவன் ஒவ்வொரு அறையா இவங்களை தேடிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு அறைக்குள்ள என்டர் ஆகும்போது அங்க ஹீரோவோடைய ஒய்ஃப் ஒளிஞ்சிருந்து அவனுடைய கால்ல லேப் அசிஸ்டன்ட் கொடுத்து அந்த இன்ஜெக்ஷனை போடுறாங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல, ஏன்னா அவன் கொடுக்கும்போது செஸ்ட்ல போடணும்னு சொல்லியிருப்பான். சோ இப்போ இந்த சுருக்கு கயிறு சைக்கோ கிட்ட ஹீரோவுடைய ஒய்ஃப் நல்லா வசமா மாட்டிக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள அங்க லேப் அசிஸ்டன்ட் வந்து நீங்க தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்லிட்டு இவன் இந்த சுருக்கு கயிறு சைக்கோ கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஹீரோவுடைய ஒய்ஃப் அந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்து தன்னுடைய பொண்ணை திரும்ப சேஃபான இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த சுருக்கு கயிறு சைக்கோ கிட்ட லேப் அசிஸ்டன்ட் நல்லா மாட்டிக்கிறான். இந்த சைக்கோ அந்த லேப் அசிஸ்டன்ட் கையில இருந்த இன்ஜெக்ஷன் அவன் கிட்ட இருந்தே புடுங்கி அவன் செஸ்ட்லயே சுருவி அவனை நகர விடாம பேரலைஸ் பண்ணி அவன் கழுத்திலே கத்தியால சுருவி கொடூரமா கொலை பண்றான். அப்படியே இப்போ இந்த ரெசார்ட்டுக்கு வெளியில நம்ம ஜோஷுவா வந்துட்டான். இந்த ரெசார்ட் வெளியில இருக்கக்கூடிய கார்டன் ஏரியால தான் ரெட் சைக்கோ நின்னுகிட்டு இருக்கான். இவன் வந்ததை பார்த்ததும் அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள ஓடிடுறான். அந்த சைக்கோவை பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ஜோஷுவா அந்த காட்டு பகுதிக்குள்ள போனா அவன் அங்க தனியா நின்னுட்டு இருக்கான். அவனை ஜோஷுவா அவன் கன் பாயிண்ட்ல ஒழுங்கு மரியாதை சரண்டர் ஆயிடு, நீ சயின்டிஸ்ட் ஜெகனுடைய பேஷண்ட் தானே, ஒழுங்கா வந்து சரண்டர் ஆயிடுன்ற மாதிரி பாயிண்ட் பண்றான். இந்த ரெட் சைக்கோ அவன் கண்ணை காட்டணும் இவன் கையில இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்பான மண்வெட்டி ஆயுதத்தை அங்க இருக்கக்கூடிய மரத்துல சொருவிட்டு வேகமா வந்து ஜோஷுவாவை தாக்க வரான். இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் அங்க பயங்கரமான ஒரு சண்டை. இந்த சண்டையோட முடிவுல இந்த ரெட் சைக்கோ நம்ம ஜோஷுவாவை லாக் பண்ணி மரத்துல சொருவி இருந்த அந்த மண்வெட்டிலே சொருவிட்டான் போல. அவ்வளவுதான், அந்த மொத்த காடே அதிர்ற மாதிரி அவனுடைய அலறல் சத்தம். இப்போ இந்த பக்கம் நம்ம ஹீரோ அவன் சின்ன பையனை கூட்டிட்டு இவன் ஃபேமிலி இருக்க அந்த ரெசார்ட் கிட்ட வந்துட்டான். கதவை தட்டிக்கிட்டு இவன் ஒய்ஃபை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இவன் ஒய்ஃபும் கதவை திறக்கலான்னு வரும்போது அங்க இந்த சுருக்கு கயிறு சைக்கோ கிட்ட இவங்க ஒய்ஃப் மாட்டிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கண்ணு முன்னாடியே கதற கதற சுருக்கு கயிறு சைக்கோ அவங்க ஒய்ஃபோடைய கழுத்தை நெரிச்சு அப்படியே தர தரன்னு உள்ளுக்குள்ள இழுத்துட்டு போயிடுறான். கடைசியா நம்ம ஹீரோ சின்ன பையனை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்தா ஒரு ஓரமா இவங்க பொண்ணு பயந்து போய் சோஃபா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. அம்மாவா அந்த சைக்கோ எங்க இழுத்துட்டு போனான்னு கேட்க உள்ள பாத்ரூமை கை காட்டுறா. நம்ம ஹீரோ பாத்ரூம்குள்ள போய் பார்த்தா உள்ள பாத் டப்ல இவங்க ஒய்ஃபை அந்த சுருக்கு கயிறு சைக்கோ தண்ணியில முக்கி சாகடிச்சு போட்டு போயிருக்கான். அவங்க பாடி அங்க மிதந்துட்டு இருக்கு. அதை பார்த்து இவர் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அந்த சைக்கோ கிட்ட இருந்து குழந்தைங்களையாச்சும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாரு. ஒரு பக்கம் இவருடைய லேப் அசிஸ்டன்ட் அவனும் இறந்து கிடக்குறான். இப்போதைக்கு இவர் அந்த சைக்கோ கிட்ட இருந்து இந்த குழந்தைங்களை தான் காப்பாத்தணும்னு முயற்சி பண்றாரு. அப்ப அதே வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க இந்த சுருக்கு கயிறு சைக்கோ அவன் இந்த குழந்தைங்களே கொல்றதுக்காக வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட நம்ம ஹீரோ போராடிட்டு இருக்காரு. கேப்ல ஹீரோவுடைய பொண்ணு ஒரு சேஃபான இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறான். அண்ட் பையனும் வெளியில ஓடிடுறான். பக்கம் கிச்சன்ல நம்ம ஹீரோக்கும் அந்த சுருக்கு கயிறு சைக்கோக்கும் பயங்கரமான ஒரு சண்டை. ஆல்ரெடி இவங்க ஒய்ஃப் அவனுடைய காலில் அந்த இன்ஜெக்ட் பண்ணதுனால இந்த சைக்கோக்கு அவனுடைய கை ஒரு பக்கம் செயலிழந்த மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா அவன் வீக் ஆகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அவனை போட்டு பயங்கரமா தாக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த சுருக்கு கயிறு சைக்கோ அந்த வீட்டை விட்டு வெளில வரும்போது வெளியில ஜோன் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அவனுடைய கயிறாலே அவன் கழுத்தை சுருக்கு போட்டு கொடூரமா கொலை பண்றான். இது எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய அந்த ரெட் சைக்கோ அவனும் பாத்துக்கிட்டு இருக்கான். அவனும் அங்கதான் இருக்கான். பையன் தப்பிச்சு வெளில வந்தானே அவனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தா இந்த ரெட் சைக்கோ கையாலே இவங்க பையன் அங்க செத்து பொணமா கிடக்குறான். தன்னுடைய பையன் இங்க பாடியா இருக்கிறத பார்த்து ஹீரோ கதறி கதறி அங்க மழையில ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இந்த ரெட் சைக்கோ இவருடைய பொண்ணை கொல்றதுக்காக வீட்டுக்குள்ள போயிருக்கான். ஐயோ கடைசியா பொண்ணையாச்சும் காப்பாத்துமேன்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமா வீட்டுக்குள்ள போய் பாக்குறாரு. ஆனா ஆல்ரெடி இந்த கொடூர சிவப்பு சைக்கோ இவங்க பொண்ணை ஷார்ப்பான மண்வெட்டியாலே குத்தி கிழிச்சு கொன்னு இருக்கான். கடைசியா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெட் சைக்கோ நம்ம ஹீரோவையும் கொல்றதுக்காக வரான். அந்த இடத்துல நம்ம ஹீரோ அந்த சைக்கோவை பார்த்து பயங்கரமா சிரிக்கிறான். இதுக்கப்புறம் எனக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்ல, தாராளமா எனக்கு கொண்டுக்கோன்னு சொல்ல ஹீரோவையும் அந்த ரெட் சைக்கோ விடாம குத்தி கிழிச்சு கொலை பண்றான். அப்படியே கட் பண்ணி இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பங்கமான ட்விஸ்ட்டை கொடுக்குறாங்க. என்னன்னா இன்னமும் இந்த ரெட் சைக்கோ லேப்ல தான் நம்ம ஹீரோவுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கான். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே இந்த ரெட் சைக்கோ மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருந்த அவனுடைய இல்யூஷன்ஸ். எஸ், நம்ம ஹீரோவுடைய ஃபேமிலி சேஃபா தான் இருக்காங்க. நம்ம ஹீரோ தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியை பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ இந்த ரிசர்ச் ரிசல்ட்டை சொல்ற விதமா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த மீட்டிங்ல நம்ம ஹீரோ இவங்க பண்ணிட்டு இருந்த அந்த ஆராய்ச்சியை பத்தி டீடைலிங்கா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க அந்த 3 சைக்கோபாத்ஸை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த ப்ராஜெக்டுடைய பேர் நியூரோ ட்ரீம்ஸ். அதாவது நம்மளால நம்மளுடைய ட்ரீம்ஸை ஆர்டிஃபிஷியலா கிரியேட் பண்ண முடியாது, ஆனா மத்தவங்களுக்கு அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலா ட்ரீம்ஸை கிரியேட் பண்ண முடியுமா? ஸோ இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜினால வரக்கூடிய பலன் என்னன்னா, இவங்கள மாதிரி சைக்கோபாத்ஸ் இருக்காங்களே அவங்களுடைய மைண்ட்ல ஒரு நல்ல பிளசண்டான ட்ரீம்ஸை செலுத்தி அவங்க சைக்காலஜிக்கலா தானே அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ ஹீரோ கொடுக்குற இந்த ஆர்டிஃபிஷியல் பிளசண்டான ட்ரீம்ஸ் மூலியமா இந்த சைக்கோபாத்ஸ் எல்லாம் குணமாவதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்காக தான் இந்த ரெட்ன்ற சைக்கோவை பிக் பண்ணி அவனுக்கு ஒரு பிளசண்டான நல்ல விதமான ட்ரீம்ஸை தான் கொடுத்துருக்காரு. ஆனா இவங்க அந்த ரிசர்ச்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த ரெட்ன்ற அந்த சைக்கோ இவங்க கொடுத்த அந்த ட்ரீம்ஸ் வழியாவே அவன் எப்படி எப்படியெல்லாம் கொலை பண்ணணும்னு நினைக்கிறானோ அப்படி கனவுலயே அவன் கொலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் அந்த கனவையே மேனிபுலேட் பண்ணி தனக்கு சாதகமா கொலைகள் பண்ண தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன காரணமா இருக்குன்ற மாதிரி அங்க மீட்டிங்ல இருக்கவங்க கேட்க, அதே மீட்டிங்ல நம்ம ஹீரோயின் இருக்காங்க.
அவங்க அவன் மண்டையில இருக்க அந்த டேட்டு தான் காரணம். அந்த டேட்டு பண்டைய காலத்துல எகிப்துல இருந்த சாத்தான், அதுதான் அவனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கொலைகள்லாம் அதுதான் அவனை பண்ண தூண்டி இருக்கு. இன்ஃபேக்ட் இதே மாதிரி ஒரு கேஸ் யூஎஸ்ஏலயும் இருந்திருக்கு இப்படிலாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவை பார்த்து இந்த ரெட்ன்ற சைக்கோ அப்ப இதுக்கு மேல திருந்த போறதும் கிடையாது, அவனை மாத்தவும் முடியாது, அவனை வச்சு இப்போ எதுக்காக இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுன்ற மாதிரி கேட்க, அப்படி இல்லை, நம்ம எல்லாத்தையுமே நம்மளுடைய மைண்டால கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம முன்னோர்கள் அதுக்கு தான் மெடிடேஷன்ன்ற ஒரு விஷயத்த நமக்கு கொண்டு வந்தாங்க. அது மூலியமா இந்த மாதிரி நம்மளுடைய கெட்ட எண்ணங்களெல்லாம் நம்மளால தவிர்க்க முடியும். இந்த மெடிடேஷன் மெத்தடியை தான் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி இந்த மாதிரி காரணமே இல்லாம கொலைகள் பண்ணிக்கிட்டு இருக்க சைக்கோஸோடைய மனநிலையை மாத்துறதுக்கான ஒரு முக்கியமான பார்ட்டை தான் இந்த ப்ராஜெக்டை பாக்குறன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, இந்த ரெட் சைக்கோ கிட்ட இருந்து யாரும் இது வரைக்கும் தப்பிச்சது இல்லையான்ற மாதிரி கேட்க 2 பேர் தப்பிச்சிருக்காங்க. அது யார் யாருன்னா அவன் கூட அதே மென்டல் அசைலம்ல இருந்த கிரீன் அண்ட் ப்ளூ. கிரீன்ன்ற அந்த சைக்கோவை இந்த ரெட் சைக்கோ தப்பிக்க முயற்சி பண்ணும்போது பயங்கரமா தாக்கியிருக்கான். ஆனா அதுல இருந்து உயிர் பொழைச்சி அவன் இன்னமும் கோமால இருக்கான். அண்ட் ப்ளூன்ற அந்த சுருக்கு கயிறு சைக்கோ அவன் அசைலம்ல இருந்து தப்பிச்சு வெளியில தான் நடமாடிக்கிட்டு இருக்கான். ஸோ இவங்க 2 பேர் மட்டும் தான் இதனால வரைக்கும் இந்த ரெட்டுன்ற சைக்கோ கிட்ட இருந்து தப்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ அவங்க டீம் இந்த ரிசர்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெட்டுன்ற சைக்கோவை ரிட்டர்ன் அவன் இருக்கக்கூடிய அதே டெக்ஸ்டார் அசைலம்க்கே கொண்டு போய் அவனை லாக் பண்றாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ லேப்ல இருக்கும்போது அவருடைய பையன் கிட்ட இருந்து வந்த லெட்டர்ஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுல அந்த பையன் வெக்கேஷனுக்கு எங்கெங்கெல்லாம் போலாம்னு சொல்லிட்டு போட்டோஸ் அனுப்பியிருக்கான். ஃபாரஸ்ட், பீச், வாட்டர் ஃபால்ஸ் இந்த லொகேஷனுக்கெல்லாம் போலான்ற மாதிரி பிக் பண்ணி அனுப்பியிருக்கான். அதுல லாஸ்ட் போட்டோல ரத்தத்தாலே நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமான்ற மாதிரி ரெட் சைக்கோ அந்த லேபை விட்டு போறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்கான். இப்போ இந்த ரெட் சைக்கோ என்னதான் அசைலம்ல லாக் ஆயிருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் இவன் மேல ரிசர்ச் நடத்தின இந்த டாக்டரோடைய ஃபேமிலிக்கு ஆபத்துன்ற மாதிரி தான் இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த அக்ரினேன்ற அந்த படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி வித்தியாசமான மிஸ்ட்ரியான த்ரில்லர் ஹாரர் படங்கள்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டாதான் நாங்க எங்க மினி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் அப்படியே பண்றீங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.